கிறிஸ்துவுக்குள் மிகவும் பிரியமானவர்களே, இயேசுவின் நாமத்துல உங்கள் எல்லாரையும் நான் அன்போடு கூட வாழ்த்துகிறேன். இந்த நாளிலும் நாளொரு சங்கீதம் இந்த நிகழ்ச்சியின் மூலமாக மீண்டும் உங்களை சந்திப்பதில் எனக்கு மிகுந்த சந்தோஷம். இன்றைக்கும் 68வது சங்கீதத்தை நம்ம தியானிக்க போகிறோம். இந்த சங்கீதம் மேசியாவை குறித்து பாடப்பட்ட 13வது சங்கீதம். தேவனுடைய உடன்படிக்கை பெட்டியை இஸ்ரவேல் ஜனங்கள் தூக்கி சுமந்து கொண்டு வந்த பொழுது பாடப்பட்ட சங்கீதம். இந்த சம்பவத்தை எண்ணாகமம் 10வது அதிகாரம் 35, 36வது வசனத்துல நம்மால் பார்க்க முடியும். இதில் மொத்தம் 35 வசனங்கள் உள்ளது. இன்றைய தியானத்திற்கு ஆதாரமாக நான் 13வது வசனத்தை வாசிக்கிறேன். நீங்கள் அடுப்பினடியில் கிடந்தவர்களாயிருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் இருப்பீர்கள். இந்த வசனம் பெண்களை குறித்து சொல்லுகிறது. எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளே, இன்றைக்கு அநேக பெண்கள் அடுப்புக்கடியிலேயே சமையல் அறையில தன்னுடைய குடும்பத்தை பிள்ளைகளை கவனித்து கொண்டு அப்படியே தன்னுடைய வாழ்நாட்களை கழித்து விடுகிறார்கள். இன்னும் நீங்கள் நினைத்து கொண்டிருக்கலாம், எனக்கு கிருபை இல்லை, எனக்கு தாளந்து இல்லை, எனக்கு பலன் இல்லை, எனக்கு அழகு இல்லை, போதிய வசதி இல்லை, எனக்கு எதுவுமே இல்லைன்னு சொல்லி நீங்கள் எண்ணிக்கொண்டிருக்கலாம். எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, உங்களை பார்த்து தான் இந்த வசனம் சொல்லுகிறது. வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாக நீங்கள் இருக்கிறீர்கள் என்று. வேதத்தில் அநேக பெண்களை பார்க்கிறோம். ஆண்டவருக்காக சாதித்தவர்கள், எழும்பி பிரகாசித்த பெண்களை பார்க்கிறோம். இன்றைக்கும் கூட உங்களாலும் அதை செய்ய முடியும். ஆண்டவர் அநேக பெண்களை அவருக்காக எழும்பி பிரகாசிக்க பயன்படுத்தினதை நம்மால் பார்க்க முடிகிறது. ராகேலை எடுத்துக்கொள்ளுங்கள். அவள் அன்றைக்கு கூடாரத்துல தான் இருந்தாள். அன்றைக்கு இஸ்ரவேல் ஜனங்களுக்கும் இஸ்ரவேல் தேசத்துக்கும் கானான் தேசத்துக்கும் யுத்தம் நடக்கிறது. சிசரா இஸ்ரவேல் ஜனங்களை கொடுமைப்படுத்துகிறவனாய் இருந்தான். 20 வருஷம் அந்த ஜனங்கள் அடிமைப்பட்டவர்களாய் இருந்தார்கள். அன்றைக்கு போருல சிசரா அவன் போருக்கு பயந்து ராகேலுடைய கூடாரத்துல ஒளிந்து கொள்ளுகிறான். ராகேலை பார்த்து சொல்லுகிறான், யாராவது வந்து கேட்டால் ஒருவனும் இங்கே இல்லை என்று சொல்லிவிடுன்னு சொல்லி சொல்லுகிறான். ஆனால் அன்றைக்கு ராகேல் வீட்டில தான் இருந்தாள். ஆனாலும் தேசத்தின் காரியங்களையும் யுத்தத்தில என்ன நடந்து கொண்டு இருக்கிறது என்பதை அவள் அறிந்து வைத்திருந்தாள். ஆனபடினால அந்த சமயத்தை அவள் பயன்படுத்தி கொண்டாள். சிசரா அவள் வீட்டுல படுத்து தூங்கி கொண்டிருக்கிறான். அந்த நேரத்துல அவ ரொம்ப மெதுவா அவ நைசா வந்து அவ என்ன செய்கிறார், அவள் கூடாரத்தின் ஒரு ஆணியையும் சுத்தியலையும் எடுத்து நேராய் சிசரானுடைய தலையில வைத்து ஆணியை அறைந்து விடுகிறாள்.
சிசரா மரித்து விடுகிறான். பாருங்க, 20 வருஷம் இஸ்ரவேல் ஜனங்கள் அடிமையா இருந்தாங்க. பயங்கரமான கொடுமைகள் இருந்தது. அன்றைக்கு ஆண்டவர் யாகேலை பயன்படுத்தினால் இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு பெரிய விடுதலை, ஒரு பெரிய மேன்மை, ஒரு பெரிய மகிழ்ச்சியை ஆண்டவர் யாகேலின் மூலமாய் கொடுத்தார். யாகேலை பயன்படுத்தினார். இன்றைக்கு ஒருவேளை நான் வீட்டில தான் இருக்கேன், என்னால எதுவுமே செய்ய முடியலைன்னு என்று உங்க உள்ளத்துல நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் ஆண்டவர் உங்களோடு கூட பேசுகிறார். அடுப்பு நடியில கிடக்கிற உன்னை தான் நான் பயன்படுத்த போகிறேன், நீ எழும்பு, எனக்காய் பிரகாசி என்று ஆண்டவர் உங்களை பார்த்து சொல்லுகிறார். செபிங்கள். ஆண்டவருடைய சமூகத்துல சமையல் செய்து கொண்டிருக்கும் பொழுதும், வீட்டு வேலையை செய்து கொண்டிருக்கும் பொழுதும், தேசத்தின் காரியங்கள், தேசத்தின் சூழ்நிலைகள், தேசத்துல என்ன நடக்குது, நம்ம சுற்றி என்ன நடக்கிறது என்று நீங்கள் அறிந்து கொள்ளுங்கள். சமயம் வாய்க்கும் பொழுது அதை பயன்படுத்துகிறவராய் இருங்கள். அன்றைக்கு யாகேல் அதை பயன்படுத்தி கொண்டாள். ஆனபடினால ஆண்டவர் அவளை பயன்படுத்தி இஸ்ரவேல் ஜனங்களுக்கு ஒரு மகா பெரிய விடுதலையை ஏற்படுத்தி கொடுத்தாரு. இன்றைக்கு வருந்தி கொண்டு, அழுது கொண்டு, கண்ணீர் வடித்து, என்னால ஆண்டவருக்காக எதையுமே செய்ய முடியல, என்னை சுற்றி இருக்கிறவர்களுக்காக எதுவுமே செய்ய முடியல என்று நீங்கள் யோசித்து கொண்டு, எனக்கு எதுவுமே இல்லை என்று நினைத்து கொண்டிருப்பீர்கள். ஆனால் இன்றைக்கு அந்த எண்ணத்தை எடுத்து போட்டு விடுங்கள். நிச்சயம் உங்களால் முடியும் என்று நினையுங்கள். ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். உங்களை எழுப்புதலுக்காக பயன்படுத்த அவர் வல்லவராய் இருக்கிறார். பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். அந்த நிச்சயத்தோடு கூட ஜெபியுங்கள். ஆண்டவர் நிச்சயம் அற்புதம் செய்வார். கண்களை மூடி ஜெபிப்போமா? தகப்பனே, உம்மை துதிக்கிறோம் அப்பா, உம்மை ஸ்தோத்திரிக்கிறோம் ராஜா. அப்பா, இந்த நேரத்திலும் ஏசப்பா விசேஷமா இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க பெண்களுக்காக ஜெபிக்கிறோம்ப்பா. அடுப்பு நடியில் கிடந்தவர்களாய் இருந்தாலும் வெள்ளியால் அலங்கரிக்கப்பட்ட புறா சிறகுகள் போலவும் பசும்பொன் நிறமாகிய அதன் இறகுகளின் சாயலாகவும் நீங்கள் இருப்பீர்கள் என்று அவர்களை நோக்கி நீங்க சொல்லுறீங்கப்பா. நீங்க அவர்களை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. யாரெல்லாம் அந்த நிகழ்ச்சியை பார்த்து நான் ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும், அவர்களுக்காக நான் பிரகாசிக்க வேண்டும், என்னை சுற்றி இருக்க ஜனங்களுக்கு நான் பிரயோஜனமாக இருக்க வேண்டும் என்று உம்மை நோக்கி ஜெபிக்கிறார்களோ, என் தேவன் நீர் அவர்களை எழுப்புவீராக. அன்றைக்கு யாகேலை பயன்படுத்தின என் கர்த்தர் அருமையான இந்த நிகழ்ச்சியை பார்த்து கொண்டிருக்க தம்முடைய பிள்ளைகளை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. உங்க கரத்துல ஒப்பு கொடுக்கிறேன்ப்பா. நீங்க பெரிய காரியங்களை செய்யுங்கப்பா. அடுப்பு நடியில கிடந்து கொண்டிருக்க பெண்களை என் தேவனை பயன்படுத்தும்படி ஜெபிக்கிறேன்ப்பா. இயேசுவின் நாமத்தினாலே ஜெபிக்கிறேன் பிதா, ஆமென்.
எனக்கு அருமையான தேவ பிள்ளைகளை, சோர்ந்து போகாதீங்க. என்னால எதுவுமே செய்ய முடியல, என்கிட்ட பலனோ தாளந்தோ கிருபையோ அழகோ எதுவுமே கிடையலன்னு நினைக்காதீங்க. ஆண்டவருக்காக எழும்ப வேண்டும் என்று உள்ளத்துல வைராக்கியம் இருந்தாலே போதும், நிச்சயம் ஆண்டவர் உங்களை பயன்படுத்துவார். பெரிய காரியங்களை உங்களை கொண்டு செய்வார். உங்களை சுற்றி இருக்க ஜனங்களுக்கு உங்களை ஒரு பிரயோஜனமுள்ள பாத்திரமாய் மாற்றுவார். இந்த வசனத்தின்படியே ஆண்டவர் நிச்சயம் உங்களை பிரகாசிக்க பண்ணுவார். God bless you.